என் ஒய்ஃப் அந்த செக்யூரிட்டிக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சாங்க, அவ்வளவுதான். இவங்க பணத்தெல்லாம் திருடல சார். விசாரிக்கிறதுல தப்பில்லை சார். ஆனா என் ஒய்ஃப் பணத்தை எடுக்கல. பணத்தை திருடுறப்போ அங்க இருக்க ஆளுங்க சில பேர் பாத்திருக்காங்க. நீங்க அந்த திருடங்க யாருன்னு கண்டுபிடிச்சா போதும். காணாம போன பணம் திரும்பி வரணும். அது வராம சீதாவை வேலைக்கு சேர்த்துக்க முடியாது. அது மட்டும் இல்ல, இவங்க இனிமேல் ரெண்டு வருஷத்துக்கு வேற எந்த கம்பெனிக்கும் வேலைக்கு போக முடியாது. என்ன சார் இது? நீங்க திருடனை தேடாம என் ஒய்ஃப் மேல பழைய போட்டுட்டு இருக்கீங்க சார். ஹாஸ்பிட்டல்ல இருந்து காணாம போன அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை கண்டுபிடிச்சாச்சு சார். திருடனை புடிச்சிட்டீங்களா? எப்படி சார்? இவர் தான் கண்டுபிடிச்சாரு. நீ யாருப்பா? சார், என் பேர் முத்து, நான் கார் டிரைவரா இருக்கேன். இந்த பணத்தை திருடினவனை கண்டுபிடிச்சி அவன் கிட்ட இருந்து பணத்தை நான் திரும்பி வாங்கிட்டேன் சார். போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவனை கூட்டிட்டு வரலாம்னு நினைச்சப்போதான் அவன் என்னை தள்ளி விட்டு ஓடிட்டான் சார். ஆனா பணம் கிடைச்சிருச்சு சார். அது எப்படி போலீஸ் தேடியே கிடைக்கல, நீ எப்படி கண்டுபிடிச்ச? நீங்க முதல்ல சீதா கிட்ட மன்னிப்பு கேளுங்க சார். அந்த பொண்ணு இங்க நேர்மையா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. இவ்வளவு நாள்ல ஏதாச்சும் சின்ன தப்பாச்சும் அவ பண்ணிருக்காளா? உண்மையா தானே இருந்திருக்கா. ஆனா நீங்க என்னடானா ஈஸியா பழைய தூக்கி போட்டு அவளை வேலையை விட்டு தூக்கிட்டீங்க. எல்லார் முன்னாடியும் வச்சு அந்த பொண்ணு மேல இப்படி ஒரு பழியை நீங்க போட்டிருக்கீங்க. இதுல இருந்து சீதாவை நம்ம காப்பாத்திடலான்னு பார்த்தா கடைசியில வந்து நல்ல பேர் வாங்கிட்டு போயிட்டானே. என்ன நீ முத்துக்கு மட்டும் ஸ்பெஷலா ஹார்ட் ஷேப்ல சப்பாத்தியா? என்னது இது? சப்பாத்தி முழுசா போடாம இப்படி கோணலா போட்டு வச்சிருக்க. இந்த மாதிரி பண்ணா மாவுதான் வேஸ்டா போகும். இல்லத்த, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நீ என்னடா இவன் தட்டை பாத்துட்டு இருக்க? அம்மா, எனக்கும் இதே மாதிரி வேணும். ரோஹிணி, நீ எனக்கு இது மாதிரி பண்ணி தரியா?